அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது சாந்தி அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அவனுடைய பரக்கத்துகளும் உண்டாகட்டும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஃபிரௌனை பற்றி ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஃபிரௌன் என்பவன் மிஸ்ர் நாட்டின் மன்னனாவான். அவன் வந்து மிக கொடூரமானவன். அந்த ஊரில் உள்ளவங்களாம் அவனை மனுஷங்கனே சொல்ல மாட்டாங்களாம், மிருகம் என்று கூறுவார்கள். அவன் பெண் பிள்ளை பிறந்தால் கொஞ்ச நாள் விட்டு திருமணம் செய்விட மாட்டானாம். ஆண் பிள்ளை பிறந்தால் அவர்களை வெட்டிடுவானாம். ஒரு நாள் ஒரு நபர் அதெல்லாம் பார்த்துட்டு சொன்னாராம், உன்னை உன்னை நீ இவ்வளோ கொடூரமாக இருக்க, உன்னை அழிக்க ஒருத்த ஒரு நபர் வருவாரே அப்படின்னு சொல்லும்போது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாருங்களாம். அவங்க அம்மா வந்து, ஆஹா ஆண் பிள்ளை பிறந்துட்டாங்களே, இவங்க அவங்க பார்த்தா ஃபிரௌன் நம்ம நம்ம ஃபேமிலியை அழித்து விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆறில் ஆற்றில் போட்டுருவாங்க. அப்போ அவ ஆற்றில் ஏரியில் எங்கேயோ போட்டாங்க. அப்போ அப்போ வந்து ஃபிரௌன் வந்து அதை பார்த்துட்டான். எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஃபிரௌன் மனைவி அந்த குழந்தையை பார்த்து அதை எடுத்து ஃபிரௌனிடம் சொன்னாங்களாம், நம்மளுக்கு தான் புள்ளே இல்லையே, இந்த புள்ளையை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அவனோட அரண்மனையில் வந்தாங்களாம். கொஞ்ச நாள் சேர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வந்து சுற்றி சுற்றி வந்தாங்களாம். அப்போ ஃபிரௌனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய டவுட் வந்துருச்சாம். என்னன்னா, ஒரு நபர் சொன்னார் நம்மளை அழிக்க ஒரு மனிதன் வருவான்ட்டு, அவரை நம்ம அழிச்சோமே, ஒருவேளை இவனாக இருப்பானோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் இப்படி இப்படி பார்த்தாங்களாம். அப்போ வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் இதோ என்னமோ நினைக்கிறாங்க நம்மளை பார்த்துன்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு சைடு நெருப்பு கங்குகள், இன்னொரு சைடு தங்கங்கள் வச்சுட்டு தங்கம் விட போனால் நம்மளை அழித்து விடுவான், நெருப்பு கங்கம் விட போனால் நம்மளை அழிக்க மாட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்கம் மின்னவும் தங்கத்திடம் போகும்போது அல்லாஹ் தாலா எச்சரிக்கை கொடுத்துட்டான், த தங்கம் இடம் போகாதீங்க, நெருப்பு கங்கத்துக்கிட்ட போங்க அப்படின்னு. அது அவங்க நெருப்பு கங்கத்துக்கிட்ட போய் அதை வாயை போட்டாங்க. அவங்களுக்கு பேச்சே வராது. அல்லாஹ் தாலா கொஞ்ச நாள் சென்று அவங்களுக்கு பேச்சு கொடுத்தானாம். ஃபிரோ ஃபிரோன் இந்த மாதிரி நிறையா செய்கிறத பார்த்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு நாள் பார்த்தாங்களாம், இவ்வளோ பேரை கொல்றானே, இந்த ஊர் மக்கள்லாம் நம்ம காப்பாற்றணுன்ட்டு. ஒரு நாள் அவன் போகும்போது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டாங்களாம். இதோ ஃபிரௌன் ஏன் இவ்வளோ கொடூரமான இருக்கான், இவன் இதில் போய் நம்ம வாழ்ந்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு மக்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களை கூப்பிட்டுட்டு போனாங்களாம். அல்லாஹ் தஆலா கேட்டானா, மூசா கையில் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்களாம். மூசா கையில் என்ன அப்படின்னு கேட்கும்போது தடி, தடியை எடுத்து கடலில் வேகமாக அடி அப்படின்னு என்று கூறினார்களாம். அடிச்சோன்னு கடல் ரெண்டா புலந்து ரொம்ப பெரிய பாதை உருவாச்சாம். அந்த பாதையில் அவங்க எல்லாம் போயிட்டாங்களாம், மக்களை அழிச்சிட்டு. ஃபிரௌன் வந்து இவன் மக்கள் எல்லாம் போயிட்டாங்களே, இவனை நம்ம நினச்சது தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபிரௌன் போனானா. நடு நடு கடலில் வந்து நின்றுட்டு இப்படி இப்படி போகிறதுனா ரொம்ப தூரமாக, அவன் வீட்டுக்கு போகிறதுனால ரொம்ப தூரமாக. அதனால க மூசா அலைஹிஸ்ஸலாம் போனதுக்கு அப்புறம் தடியை திரும்பவும் இப்படி வைக்கும் போது கடல் மூடிருச்சான். அப்போ வந்து ஃபிரௌன் நடுவில் மாட்டிக்கிட்டானா. அதில் தான் இறந்துட்டான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஃபேமிலிக்கும் இதை அனுப்புங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.